அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இந்த முறை நான் கவிதை வாசிக்க போவதில்லை. என்றால் முகநூலில் வந்து எழுதுகிறேன் ஒரு கடிதம் என்று ஒரு கடித போட்டி ஒன்று சென்ற வாரம் வைத்திருந்தார்கள். சகோதரி சர்மிளா அவர்கள் சொல்கிற போது அந்த சிறார்களின் அந்த துன்புறுத்தப்படுவதற்கு காரணம் மது பழக்கம், போதை போதை என்கிற ஒரு மூன்று நான்கு முறை சொன்னார். அந்த போதை பழக்கத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு தந்தைக்கு மகன் எழுதும் கடிதமாக இந்த கடிதத்தை நீங்கள் கொள்ள வேண்டும் என்று சொல்லிக் கொள்கிறேன். அன்புள்ள அப்பா, உண்மையில் இப்படி ஒரு கடிதம் எழுத வேண்டும் என்று நீண்ட நாட்களாக நினைத்துக் கொண்டிருந்தேன். இப்போதுதான் வாய்த்திருக்கிறது. அம்மா இங்கு நலமாகவும் நிம்மதியாகவும் இருக்கிறாள். மனம் விட்டு பேசி வாய் விட்டு சிரிக்கும் அவளை காண்பது பால்யத்தில் எனக்கு வாய்க்கவே இல்லை. புலியை பிடிப்பதற்காக வைத்திருக்கும் கூண்டுக்குள் அரற்றுகிற ஆட்டுக்குட்டியை போல் இத்தனை நாள் இருந்தவள் தன் அந்திமத்திலாவது அந்த நிம்மதியை பெறுவது மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த வார்த்தைகள் உங்களுக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தும் என அறிவேன். ஆனால் அப்பா, நீங்கள் அப்படித்தான் இருந்தீர்கள், இருப்பீர்கள். உங்களை காயப்படுத்துவது இந்த கடிதத்தின் நோக்கம் அல்ல. ஆணாதிக்கம் என்கிற வார்த்தையை உணர்ந்து அதன் தாக்கம் பெண்களை எவ்வாறெல்லாம் சிதைக்கும் என்பதை கண்கூடாக உங்கள் மூலமாக நான் அறிந்திருக்கிறேன். குடும்பச் சிலுவைகளை சுமக்கிற ஆணுக்கு இயல்பாகவே சிடுசிடுப்பும் ஆத்திரமும் எளிதில் வந்து விடுகிறது தான், மறுப்பதற்கில்லை அப்பா. ஆனால் அவனையும் சேர்த்து சுமக்கும் அவ்வீட்டின் பெண்ணுக்கு இளைப்பாறுதல் என்பது என்றாவது இருக்கிறதா அப்பா? உடல் வலி என்றும் முதலாளி திட்டிவிட்டார் என்றும் நெருங்கிய நண்பன் இகழ்ச்சியாக சிரித்தான் என்றும் இன்னும் எத்தனை எத்தனை காரணங்கள் குடிப்பதற்கு உங்களுக்கு கிடைத்து விடுகிறது. போதையின் விளிம்பில் உளறலும் குளறலுமாக வசை வார்த்தைகளால் அன்றைய நாளின் இறுக்கத்தை இறக்கி வைத்துவிட்டு நீங்கள் உறங்கி விடுகிறீர்கள். விடியவே விடியாத தன் வாழ்வை எண்ணி அவள் சிந்திய கண்ணீர் அறிவீர்களா அப்பா? சமயங்களில் சோற்று தட்டை விசிறி அடித்து எச்சில் கைகளோடு அம்மாவை எத்தனை முறை அறைந்திருப்பீர்கள் என்று உங்கள் விரல்களிடம் விசாரியுங்கள், அல்லது அம்மாவின் கன்னத்தை பாருங்கள். நடுநடுங்கி நிற்கும் எங்களை அணைத்துக் கொண்டு வலியும் கண்ணீரை துடைக்க கூட தோன்றாமல் அமர்ந்தபடி அப்படியே உறங்கி போன அம்மாவை நான் அறிவேன் அப்பா. காலையில் ஏதொன்றும் நிகழாதவாறு குளித்துவிட்டு நெற்றியில் திருநீறு பூசியபடி வேலைக்கு போகும் உங்களை பார்க்கையில் இந்த பகல் இப்படியே நீளாதாவென்று நானும் அண்ணனும் பேசிக்கொள்வோம். உங்கள் இயலாமைகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டதே இல்லை.
அதற்கும் ஏதோ ஒரு காரணம் கண்டறிந்து அம்மாவை வசவு சொற்களால் நீராட்டி இருக்கிறீர்கள். சாப்பிட்ட தட்டை என்றாவது ஒரு நாள் எடுத்து வைத்த ஞாபகம் இருக்கிறதா உங்களுக்கு? தெருவின் கடை கோடியிலிருந்து குடத்து நீரை அத்தனை முறை சுமந்து வரும் அம்மாவிடமிருந்து ஓர் நாளாவது கைமாற்றி இருக்கிறீர்களா அப்பா? காய்ச்சல், சளி, உடல்வலி என்று அம்மா சமைக்காமல் இருந்ததாய் எனக்கு நினைவே இல்லை. உங்களுக்கு நினைவிருக்கிறதா அப்பா? குடியிலிருந்து நீங்கள் மீள வேண்டும் என்று கொண்டாத்தம்மன் கோயில் தீமிதிக்க போய் குண்டத்தில் தவறி விழுந்து மாதக்கிழக்கில் மருத்துவமனையில் படுத்து கிடந்தாளே, அப்போதும் நீங்கள் வீட்டின் மூலையில் பிராந்தி வாடையோடு சுருண்டு கிடந்தீர்கள். மீண்டு வந்தவளை குற்றம் ஏதோ இழைத்து விட்டதால் குண்டத்தில் தவறி விழுந்தாய் என்று கூச்சமே இல்லாமல் வார்த்தைகளால் நெருப்பை உமிழ்ந்ததை இன்னும் மறக்க முடியவில்லை. இவளை இம்சிக்கிறோம், இவளை துன்புறுத்துகிறோம் என்று ஒருவேளை எப்போதாவது தோன்றினால் நீங்கள் மன்னிப்பு கேட்க தாராளமாக வரலாம் அப்பா. சென்ற வாரம் திருச்செந்தூர் போய்விட்டு முகமெல்லாம் மலர்ந்தபடி முருகனின் அழகு குறித்து பேத்திகளுடன் சிலாகித்துக் கொண்டிருந்தவளை பார்க்கும்போது ஒன்றே ஒன்றுதான் தோன்றியது அப்பா. நாளை என் மகள்களிடமிருந்து இப்படி ஒரு கடிதம் எனக்கு வந்திடாத வண்ணம் மனைவியை அவள் உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்று. இதற்கும் இகழ்ச்சியோடு என்னை பொண்டாட்டிதாசன் என்று நீங்கள் நினைக்கலாம். மீசையை முறுக்கிக் கொண்டு மது போதையில் வசவு வார்த்தைகளால் மனைவியை அர்ச்சித்து தன் சுகம் பெரிதென்று தனித்து வாழ்வதை விட பொண்டாட்டிதாசன் என்கிற பெயர் மகிழ்ச்சியாகவே இருக்கிறதப்பா. அன்று நடந்ததையெல்லாம் என் மனைவி மறந்துவிட்டாள். பிராந்தி வாடை இல்லாமல் நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் இங்கு வரலாம். அப்படி ஒரு நாளுக்காகத்தான் அம்மா பல வருடங்களாய் காத்து கொண்டிருக்கிறாள். நன்றி.